அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லஞ்சத்தை தவிப்பீர்கள். லஞ்சம் கொடுப்பதினாலும் லஞ்சம் வாங்குவதினாலும் உயிர்களை நாசப்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுகின்றோம். எப்படி என்றால், லஞ்சம் கொடுத்தால்தான் இந்த உயிரை காப்பாற்ற முடியும், லஞ்சத்தை வாங்கி கொண்டு இந்த உயிரை காப்பாற்றலாம் என்று நினைக்க வேண்டாம். நம்ம உயிருக்காக லஞ்சத்தை கொடுக்கின்றோம், கொடுக்க வேண்டியதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. லஞ்சத்தை கொடுக்கும் பொழுது மற்ற மற்ற உயிர்களை நாம் சாகடிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் லஞ்சம் வாங்குபவர்கள் பழக்கப்பட்டவர்கள் காரணத்தினால் லஞ்சம் கொடுக்க முடியாதவர்கள் உயிர்களை அவர்கள் எடுக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். லஞ்சத்தை கொடுக்க முடியாதவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த அடிப்படையில் லஞ்சத்தை கொடுக்கவும் செய்யாதீர்கள், லஞ்சத்தை வாங்கவும் செய்யாதீர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லஞ்சம் கொடுப்பதையும் லஞ்சம் வாங்குவோரையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். நபி மொழி அபுதாவுத் மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பதில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, எந்த வகையில இருந்தாலும் லஞ்சத்தை கொடுக்காதீர்கள். ஒரு பணிக்கு நீங்க தக்க வைக்கணும் அப்படி என்று லஞ்சத்தை கொடுக்காதீர்கள். நீங்க லஞ்சம் கொடுப்பதினால் மற்றவர்கள் படித்திருந்தும் அந்த படிப்புக்கு மதிப்பில்லாமல் அவர்களிடத்தில் காசு பணங்கள் இல்லாத காரணத்தினால் அவர்களும் லஞ்சம் கொடுக்க முடியாமல் அந்த வேலைகளை இழக்கக்கூடிய இது நமக்கு வந்து சேரும் என்றும் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் லஞ்சம் வாங்காத அளவுக்கும் லஞ்சம் கொடுக்காத அளவுக்கும் எல்லாருடைய மனநிலைகளையும் அல்லாஹு ரப்பில் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.